எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. நான் அதுக்காண்டி கொஞ்சம் தோசை மாவு அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ எல்லோரும் கெஸ்டெல்லாம் ஊருக்கு போயாச்சு. கொஞ்சம் மாவும் கொஞ்சம் மிந்திருச்சு, அது கொஞ்சம் புளிக்கவும் செஞ்சிருச்சு. நான் அதை வந்து வெறும் போல் சுட்டானா கொஞ்சம் புளிப்பு அதிகமாக தெரிய மாதிரி இருந்து, அதனால் நான் இப்படி ஒரு வெரைட்டி தோசையாக செய்யலான்ட்டு செய்திருக்கிறேன். வெரைட்டி தோசையாக செய்தாலும் நமக்கு அப்படி புளிப்பு தெரியல. இது தக்காளி தோசை, இது இட்லி பொடி தோசை, இது வெங்காய தோசை, இது தேங்காய் பூ தோசை. இப்போ முதல் நான் வந்து தக்காளி தோசை செய்தேன். இதுக்கு மேலே அப்படியே தக்காளி தூவிக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கீரையும் போடுறேன். சுற்றி இப்படி எண்ணெய் விட்டுக்கலாம். அதை மூடி வச்சிடலாம். இப்போ தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஆனியன் தோசை, வெங்காய தோசை. அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். எண்ணெய் சுற்றி எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ ஆனியன் தோசையும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பொடி தோசை விட போகிறேன். இது வந்து இட்லி பொடி. சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது தேங்காய் தோசை. இந்த சைடில் கொஞ்சம் அப்படி எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் தோசையும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து தக்காளி சட்னி வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும், சட்னி இல்லாமலே சாப்பிடலாம். இதுதான் இன்றைக்கி எங்களுடைய காலை டிஃபன்.